பெண்ணே நங்கா, என்னருமை மனைவி நெருப்பும் நீரும் தவிர அத்துணை பொருளும் சீதனமாக பெற்று வருகிறார்.
சுவாமி. ஆமா,
அவள் உன்னை பார்த்தால் என்ன சொல்வாள் தெரியுமா?
யாரு என்ன என்ன சொல்ல போறது?
அவள் சக்காலத்தை வந்தாள் என்று பக்குவமாய் என்னை கண்டு கொட்டுவாள்.
வாயால் சாமி
நமக்கேற்றவள் யாரோ வந்துவிட்டாளே என்று தூட்சணமான வார்த்தைகளால் உன்னை தூசித்து நிற்பார்.
என்ன பார்த்து சக்காலத்தியா?
ஆமா,
வரட்டுங்க, யாருக்கு யார் சக்காலத்தி பார்க்கலாம்.
அடிவாரதான்.
வரட்டும் வரட்டும், நீங்க வாங்க சாமி, நான் இருக்கிற பேச்சு சொன்னேன்.
மாதவன்
சுவாமி
என்னதான் எடுத்துரைத்தாலும் அங்கை பூமி செல்லவில்லை.
விட்டு போற மாதிரி தெரியல.
ஆதலால் என் மனைவி கொண்டு வந்த வரிசையிலே போக்கிரி தனமாக பொருளை நான் தான் மறைத்தேன்.
ஐயா,
பொழுது விடிய என்னும் நான்கு ஜாமம் இருக்கிறது.
நான்கு ஜாமம் இருக்கிறது.
நங்கை பூமியோடு சரச சல்லாபமாக இருக்க வேண்டும் என்று அல்லவா பாக்கியம் அடைந்து பல பொருள் பெற்று வரும் என் தேவி கொண்டு வந்த பொருளிலே கறிவேப்பிள்ளை இல்லாமல் படிக்க செய்துவிட்டேன். அண்ணனும் இப்பேற்பட்ட சதி செய்து விட்டாரே. நெருப்பும் நீரும் தவிர அத்துணை பொருளும் கணவன் இல்லத்திற்கு சீதனமாக நாம் எடுத்து வருவோம் என்று உரைத்து இந்த அநீதத்தை செய்தாரே என்று மலையடிவாரத்தில் கலைஞர் எழுதி கொண்டிருக்கிறார். நானும் நங்கை மிகவும் சரச சல்லாபமாக இருக்க வேண்டும். காவல்ல குக்களை போர்வை ஜாக்கிரதையா இருப்போம்.
சாமி வாங்க சாமி, என்ன பண்ண போறீங்களா? வெங்காயம் வெட்ட வரும் போ.
காமன் கடையாண்டிகளை நீர் வாட வேண்டாம். ஜாமமது நான்குக்குள் சதிருடன் இருவருமாய் மாமன் மகள் போலாம் அருவியே இருக்கலாமே. கனியலை அடி நான் உனக்கு கோபம் வேண்டாம்.
ஆமா,
ஏழை அடி நான் உனக்கு எந்த மீது கோபம் வேண்டாம்.
ஏன் சொல்ல போறீங்க?
என்னை கண்டு புசித்திடுவாய். பழப்பழம் நான் அளித்தேன் வாங்கி ருசித்திடுவாய்.
உட்காருங்க ராதா, அமருங்க. பள்ளி கட்டு சவரமலைக்கு கோழி கேரி துண்ணாயிலே ஆட்டு கேரி.
திருமலை என்று சொல்லக்கூடிய திருப்பதி வந்து அடைந்திருக்கிறோம்.
வச்சிருங்க மச்சிருங்க எல்லாம் வைக்க மணி கேட்டு வாங்கி வச்சுக்கிறேன்.
டேய் குண்டு, டேய் டேய்,
ஒரு கிலோ எதுக்கு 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 ஆடி ஏறி. ஏமா நீ சொல்லுமா.
திருமலை என்று சொல்லக்கூடிய திருப்பதி
மா இது எங்கம்மா இறங்கன்றா? அப்ப திருப்பதி, அப்புறம் திருச்செந்தூர். நீங்க
இங்கே தான் இருக்கம்பா. எங்க இறங்கணும்? எங்க இன்னார் வந்து இறந்தானே இப்போ.
அதான் குருன்னு என்னங்குது பாரு, தெரிஞ்சுக்கோ.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
உனக்கு கொடுத்தாங்களா இவங்களுக்கு கொடுத்தாங்களா?
டேய் டேய், இங்க வாடாப்பா. என்னண்ணே வாடா.
கொடுத்தாங்க விட்றா.
பாரு வாங்கண்ணா கூத்து விடு விடுன்றாங்க பாரு. அவங்களே விடு இருந்தா.
ஏன்னா
ஏமா விடுன்ட்டாங்க கூத்து. சபையார்களே
என்னடா டேய், கதையை ஒழுங்கா தானே முடிக்கணும்.
ஏமா கூத்து முடிந்தாங்களாமா?
ஆமா, இதோ கோவிலுக்குள்ளே சென்று ஆண்டவன் இருக்கிறாருன்னு பாரு. போ போ, பட்டுன்னு பா சொல்லு.
நடு ராஜ நடு
ஐயோ, இந்த ஆணிக்கையில பையனை வச்சுட்டு காவல போய் போராட்டம்.
நேற்று கட்டணம் கட்ட சொல்ல கேள்வி வந்து போய் ஸ்தலம் மேல அதுல இருந்து இந்த மாதிரி
ஏமோ சாமியார் உக்காந்துங்கிறாரு, ஒரு அம்மா பத்துங்குது.
ஆமா, ஐயோ, யாரு அடி மாளிகையிலே வந்த மட்டி அடி மட்டி சிரிக்கி மாளிகையிலே வந்த மட்டி சிரிக்கி அடி மட்டி சிரிக்கி என் மங்கள வர கெடுக்க வந்த சட்ட சிரிக்கி அடி சட்ட சிரிக்கி அடி மிதிக்கு அடி நொழும்பு அடி தட்டு அடி பச்சை
யாருடி? அடி சண்டை போட வந்தாய், அடி சதிகார பாவி, அடி சதிகார பாவி.
சொல்லுவாங்க.
என் சாமி என்று வாரேன் அடி மரியாதையோடி, அடி மரியாதையோடி, அடி விதிக்கு, அடி என் சக்காதி, அடி நொழும்பு, அடி போடி குடிச்சிட்டு வந்துட்டு ஆடிக்கின்னு வர போடி தெரியா. அடி என் சக்காத்தி என்னடி?
எல்லாம் சொல்றாங்க. கல் நோட்டு நோட்டுக்குது, நல்ல நோட்டு நோட்டுக்குது.
கல் நோட்டு போட்டாதான் இப்ப கூட ஜெயிப்பாங்க. நல்ல நோட்டு போட்டு பாரு யார் ஜெயிக்கிறாங்கன்னு.
அடி பச்சடி அடி தாசியோடி உந்த கூட தனக்காயே பாடி நீ தனக்காயே பாடி அடி தாசியோடி உந்த
அடி என் சக்காத்தி யாரை பச்சங்க? யாரு அடி போ போடி போடி தெரியா போடினா
அடி மூணு அந்த கொழுத்து
ஒன்னே தங்கம்
ஏன் வர? எதுக்கு வர?
ஏண்டி நல்ல நாலு இடத்துல பேச மாட்டா ஒண்ணு மாதிரி வீதுக்கு.
என்ன யாரு? அடி போடி என் சக்காத்தி, அடி காளியை போல் பேச வந்தாய் காதாக காளி, அடி காதாக காளி.
ஏன்னா
அடி கண்டபாடி ஏசிடுவேன் வாதிகள் கூறி, அடி வாதிகள் கூறி, அடி என் சக்காத்தியா வந்துட்டு ஆடிக்கின்னு இவ்வளோ நாள் இல்லாத
கண்ணை யாருக்கென்று சொல்வேன் அடி,
எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லுங்க. நீ ஏந்திரா, எனக்கு சொல்லு, நீ என்ன சொல்லு, நீ என்ன சொல்லுங்கண்ணா. நீ என் பக்கம் என் பக்கம் பேசு.
யாருக்கென்று சொல்வேன் அடி,
ஆட
ஆத்திரப்படாதே போடி.
போங்க தெரியா. அந்த என் சக்காத்தி பக்கத்துல போய் நின்னா அவ தலைகாணி மாதிரி ஏத்திருவா. நான் எவ்வளவு சொல்றேன், நீ என்ன நம்பு, நீ அந்த பக்கம் பார்க்காத, நீ அந்த பக்கம் பார்க்காத, நீ அவளுக்கா பார்க்காத, நீ அவளுக்கா பார்க்காத.
ஏமா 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 அந்த அம்மா தலைகணி மந்திரம் ஏத்துறாங்களா?
ஆமா ஆமா, உன் முன்னாடி எவனை ஏத்திட்டு போட போறான் போ.
நீ பாய் மந்திரம் ஏத்து. அடியா சக்கா தாரா
ஆடி போடி என் சக்காத்தியா, அட போ போடினா வந்துட்டா போடி தெரியும் என் சக்காத்தியா. முன்னாடியா அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். ஏன் என்ன இந்த மாதிரி அவள் தான் உனக்கு போங்க போ போ
ஏன்
போடினா
அடுத்தடுத்து பேசாதோடி
போடியா
அடுத்தடுத்து பேசாதோடி
அப்படி போ. அவள் தான் உனக்கு இந்த மாதிரி அந்த என் சக்காத்தி பக்கத்துல போ. நீ போ.
இல்லத்திலே
அவன் முன்னாடி வந்தாலும் பின்னாடி வந்தாலும் நான் வந்தேன், நான் தான் வந்தேன்.
சாமி சாமி பகவானே
இந்த திருப்பதிக்கு நான் தான் வந்தேன். போக தெரியா இந்த ஊர்ல பஞ்சாயத்து வச்சிருவேன். நான் கலகாட்டூர்ல இருந்து ஆள் கூட்டு வருவேன். நான் வந்தேன், நான் வந்தேன். இந்த சக்காத்தி எப்ப வந்தேன்? இப்போ வந்தேன், நான் வந்தேன், நான் வந்தேன், நான் வந்தேன், நான் வந்தேன். இதை நம்பி வந்தேன்.
என்ன பண்றது சாமி?
இந்த சாமியார் நம்பி வந்தேன்.
சாமி என்ன நீ கேட்டுல கூட்டி வச்ச
நான் எக்கா ரெண்டு மூணு நாசமா போடு பழகு. யாரு அது? என் சக்காத்தியா நான் வந்துட்டியா?
நீ கேட்டுல கூட்டி வச்ச பத்து வருஷம் தாரம் தாரம்
எந்திரி திருப்பதியா மொத்த எந்திரி நான் வச்சு படுக்கிறீங்க.
ஆ வந்துருப்பா இந்த சக்கா சார் அது போடு இந்த சக்கா.
அடி அடுத்தடுத்து போகாதோடி
வரல அங்க இந்த மடங்குடா பாவியா போ.
ஏன் மங்கையா அடுத்தடுத்து
அப்படி சொல்லுங்க.
கண்ணே
என்னங்க?
ஏமா
இல்லத்திலே முதன்மையாக வந்தவள்.
ஆமா,
ஏமா சாமி இரு சாமி சாமி
இன்ப துன்
என்னடா பாவியா, நான் உனக்கு என்ன இது?
சாமி இரு சாமி யாமே
இன்ப துன்பத்தை சமமாக பங்கேற்றவள்.
யாரு எந்த சக்காத்தியா போங்க தெரியும்.
ஏமா
இவ்வளவு நாள் அதை வந்துட்டாள் அவன் ஆட்டுக்குன்னு. நான் வந்தேன், நான் வந்தேன் என் சக்காத்தி, நான் வந்து நான் வந்தேன், நான் வந்தேன். அந்த மொழியாரு கேட்டுவாரு, இந்த ஊர் உலகம் கேட்டுவாரு, இந்த திருப்பதி என் ஊர்ல என் ஜாதி அச்சா பகுத்தா போடி
டேய் வாடா டேய்.
வந்துட்டு ஆடின்னு வரா என் சக்காத்தி சாமி. நான் வந்தேன் நான் வந்தேன் எங்க சாமியாருக்கு தான் பாக்குறேன் நான் இப்ப கூட.
ஏமா மோ மோ ஏ லம்மாயா இரு. இதவா உன் மேல தப்பு இல்லை, உன் மேல தப்பு இல்லை. இதோ போன மாதிரி வயசு சாமியாரு எங்கன்னா ஒண்ணு கட்டு குப்பை கொட்டியானா ஒண்ணு ஒண்ணு தேடுற ஆள் இந்த வயசுல. இந்த பாரு நான் இல்ல
அந்த சாமியாருக்கு தான் பாக்குறேன். இல்ல ஒரு முன்னாடி வேறு ஆகிடும் நான் கூட.
யா யா
அடி பாய் வாய் பத்தின வைக்காந்து வைக்கிறாங்களே,
என்னடியா என்ன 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 ஒண்ணுன்ற?
மூடி வச்சு மோ
வாய் பத்த என் சக்கா தரேன்.
ஆமா ஆ
பத்தாயிரம் ரூபாய்க்கு வேணாமா? உங்க அப்பனோட வாரம் உதவி ஒரு அட்லீஸ்ட் ஒரு குவார்டர் ரூபா நூத்தி ஐம்பது ரூபா கூட.
எவ்வளவு வேணா?
நூத்தி ஐம்பது ரூபா
நூத்தி ஐம்பது ரூபாய் உனக்கு கொடுக்குறேம்மா, கண்டிப்பா கொடுக்குறேன்.
இந்த வாழை பையன் கூட்டி வச்சாலுக்குது.
நூத்தி ஐம்பது ரூபா கொடு.
ஆ
ஒரு ரூபா கூட கூட்டு விடுறா இல்லையா?
எவ்வளோ?
ஒரு ரூபா
ஒரு ரூபாய் வீட்டுல வச்சிருந்தா நான் ஏன் கூத்தாட வரேன்? கூத்து மூட்டை எடுத்துக்கிட்டு
ஏன் கூட நானே யாரும் மேலே இருக்கீங்க.
அந்த என் சக்காத்தி வர ஆட்டிக்கிட்டு.
ரெண்டாவது பாடுறேன்.
ஏய் முன்னாடியா யார் வந்தது?
இருமா இருமா இருமா.
இந்த திருப்பதி நான் வந்தது. இது எந்த திருப்பதி? என் சக்காத்தி ஆடி போடி அடி கூச்சேட்டி
போ
தபாரி
போடி தெரியும்.
போ டோர் டோர்.
வந்துட்டேன். அது சண்டை இருக்கு. அது நீ நீ என்ன கேட்கறியா? அதான் முடியாது.
தபாரி தபாரி
எந்திரி திருப்பதி எந்திரி எந்திரி. ஒரு மணி நேரம் ஆகுது, நான் விட மாட்டேன். போடி
ஐயா அதிரத சண்டை மாணவங்கம் என்ன செய்வேன்? போடுவார் மயில் மீது ஏறும் ஆண்டவன் முருகன் இந்த விக்கராட்சி வந்ததே. எடுத்திடுவேன் இருவர் மாணவை எங்கில் தவித்திட வாங்கிய நானுவேன். ஆடித்திடுவேன் மங்கையர் கண்ணிலும் அருள் செய்த தங்கையர் கண்ணிலும் நடுங்க வைரத்திட நாராயண கோவிந்தா என்று துதிக்க எடுத்திடுவேன். மாதர்களே,
என்னங்க
ஓர் சமயத்திலே குறவள்ளிய முருகப்பெருமான் சிறை எடுத்த போது எந்த
போடி, அப்படி போய் அப்படி போய் நில்லு, அப்படி போய் நில்லு.
அடி போடி அட்ரா எத்தனை வச்சு பிரிப்புவேன்.
துயரத்தில் ஆழ்ந்தாரோ அதை போன்று நான் வேதனை அடைகிறேன்.
ஆமா தெரிஞ்சில்ல ஏன் எடுத்த?
என்னை துதியாத வேர்கள் இல்லை சுவலோக மண்டலத்தில் மதியாத உங்கள் சண்டை மானபங்கம் பண்ண செய்வேன். இருவரும் ஒற்றுமையாக இருந்தாலாச்சு இல்லையே
இருக்க முடியாதுங்க.
சாமி சாமி
போ, உங்க பாவம் என்ன பண்ண முடியும்?
என்னுடைய கோப கணலுக்காளாகிவிடுகிறேன்.
போ, எல்லாம் தெரியும்.
சாமி உங்க கோவம் வேண்டாம் சாமி.
போங்க, என்னால இருக்க முடியாது. இந்த இந்த கல்ச்சா கூட
அவரு கோவம் வந்து இந்த உலகமே இருக்காது. கம்னு இரு.
இருக்க தேவையில்ல, இருக்க தேவையில்ல.
ஏ எல்லாமே இரு.
நான் இருக்கணும், இல்ல யாரும் இருக்கக்கூடாது.
நான் சாமி நான் பண்ணி நீ உக்கார் சாமி.
நான் தாங்க இருக்கணும். நீ போ, போய் உக்காரு போ.
பஞ்சாயத்து நான் தீக்கிறேன், நீ உக்காரு.
வந்துட்டேன்.
இல்ல என் ஜக்கா
ஏதோ சாமியார் இருந்தா கொஞ்சம் அஞ்சு பாக்குறேன் நானு.
என்னுடைய பக்தி என்பதால் விடுகிறேன்.
ஏய் சாமியார் நம்பிக்கிறது நான் என் ஜக்காச்சாரதி.
ஆடி போடி என் தக்காத்தியா முன்னாடி என் குச்சட்டியா ஆடி போடி தெரியா
இப்படி ஒரு மாத்து வாங்குறேன் அப்படின்னு குடிச்சாடி
ஏமா
ஆடி வந்துட்டு
அப்படி என்னடி
ஏமா இருமா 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 இருமா.
ஆடிக்கின்னு நீ வரலன்னா நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம் முடியா? நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம் திருப்பதியில நாங்க ரெண்டு பேருக்கும்.
எல்லா தப்பும் எல்லா தப்பும் உந்துமா. தாலி கட்டணுமா? ஒரு ரெண்டு நாள் வீட்டு போல மூணு நாள் வீட ஓடி நிக்கணும்.
எங்கப்பா எங்கப்பா
வீட்டுக்காரனை விட்டு போனா இப்படிதான் தெரியும்.
ஏண்டா எங்க அண்ணன் வார்த்தைகள் தானே போனேன்.
அட பாவி, நான் வந்து நான் முன்னாடி நான் வந்தேன் நான் வந்தேன் ஆடி பாடி என் கூட்டாடி என் தக்காத்தி ஆடி பாடி விதிக்கு
அடி பச்சடி அடி குடிச்சாடி லக்காச்சியா
ஏமா ஐயா ஐயா
வந்துட்டு ஆடி ஆடி முன்னாடி முன்னாடி நல்லா வண்டி எடுத்து மாதிரி இருந்துக்கிட்டு அவன் என்னடி முன்னாடி முன்னாடி ஆடி நல்லா கோலியாதி மாதிரி இருந்துக்குன்னு ஆடி வந்துட்டா என் ஆடி பாடி தெரியும் முன்னாடி நீ அஞ்சு பாக்குற
ஏய் என்னடி இல்ல ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை நானும் கொஞ்சம் அஞ்சு அஞ்சு பாக்குறேன் அஞ்சு அக்கா என்னடி
ஏமா
போடி தெரியா.
இல்ல எங்க சாமியார் இன்னும் வேலை கட்டுற கையில.
ஏமா
ஏய் எல்லாம் என் தானே.
ஏ எந்திரியா
இருமா
ஏய் இந்த குடும்பம் ஒரு மாதிரி.
எந்திரி எல்லாம் எந்திரி எந்திரி உருடி இருக்குண்டி இருக்கும் எந்திரி.
ஏய் திருப்பதி எந்திரி, திருப்பதி எந்திரி, திருப்பதி எந்திரி, போடி.
பாடி பாடி.
நாங்க பங்குறோம்.
ஏ எந்திரி திருப்பதி எந்திரி எந்திரி. நீ ஆறு
ஏமா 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 இருமா நீங்க இருமா.
ஏப்பா அவன் பொண்ணு எதுக்கு சொல்றா பாய் மணி கண்டாலும் கூட்டு எங்க ஜாதியார் வந்தவா அச்சா பாக்கு தட்டா கேள்போ.
உன் அப்பன் கேள்வி ஓடிக்கிறான், திரும்பி வந்து பார்க்க எட்டி பார்க்க மாட்டான் அப்பன் ஒப்பன்.
யாரு ஆடி போடி எங்க ஜாதியார் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க.
இருமா இருமா, உங்க ரெண்டு பேரையும் இல்லை தொலைக்குதுன்னா இருந்தாலும் மூணு வழி ஏமா இங்க வாங்க, நான் பஞ்சாயத்து நான் தீர்த்துட்டு போறேன்.
ஆமா யாரு
அது பிரகாரம் நீங்க போனீங்கன்னா குடும்பம் சண்டை வராது.
நீ பஞ்சாயத்தா?
ஒத்து ஒத்து ஒத்து.
ஆமா
ஒரு கூட்டி கொடுக்க வந்த பாதுகா போய் எங்களுக்கு பஞ்சாயத்து. போய் போய் நீ பஞ்சாயத்துக்கு வர எங்களுக்கு விதி இல்லை. நீ சொல்லு.
ஏம்மா எங்க வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷன் நாட்டாமக்கார மாதிரி நீ நீ என்ன சொல்றியா நான் ஒத்துக்கிறேன்.
ஏமா அந்த டோர் கொஞ்சம் தள்ளு.
அதுக்கு தானே மொத்தமா மூடி இருக்கிற. அது எப்படி தெரியும் உங்க நீ அங்கேயே பார்த்துன்னு கிடக்குற.
ஏமா நான் சாமியார் நான் ரெண்டா வெட்ட போறேன்.
நீ யாரு? நீ முதல்ல யாரு?
நாட்டாரு
பஞ்சாயத்து நீ. ஒரு கூட்டி கொடுக்க அந்த டாபர் போய் எங்களுக்கு பஞ்சாயத்து. திருட்டு எங்க தலையெழுத்து என்ன பண்றது? ஒண்ணு போய் பாய் அந்த அந்த கதை முன்ன வந்த முன்ன நான் வந்து ஆடி போய் ஆடி தெரியும் போடி தெரியும்.
ஏய் தபாரி ஆள் வச்சு
ஏய் இந்த நாட்டார் கூட்டாந்து வச்சு பண்ணேன் நானு.
ஓய்வு அன்னைக்கு
யாரா நீ நாட்டாருன்னா வச்சுக்கோ.
ஏன் யாரு பஞ்சாயத்து பண்ண?
நாட்டார் பத்தி நாட்டார உன்னை பார்க்கும்போது ஓடி போவான்.
அட பாய் பஞ்சாயத்துக்கு வச்சு பண்ண.
நாட்டார் இந்த பக்கம்லாம்.
ஓடுவாங்க ஓடுவாங்க.
ஆகட்டுமா ஆகட்டும்.
ஐயோ இது என்ன
ஏ ஆடி போடி வாங்க முடியும் எந்த காலத்தையா?
ஆடி பாய் மூடா கூட கம்முன்னு ஆடியா என் தாலி அறகுறா
ஐயோ இந்த வாய்
ஒரு
நைட்டுல தாலி அறகுற தாலி அறகுற நீ
ஏய் ஏய் வாயை வளர்த்துக்கணா என் ஜெகஞ்சார் வாயை வளர்த்துக்கணா இப்போ
யாரா?
யாருயா நீ தாண்டி வாய் வளர்த்து வச்சிருக்கிற.
யாவட்டு நீ யாவட்டு பெரிய மனுஷன் ஆகட்டும்.
இவ்வளவு நாள் இப்போ வந்தா இந்த காலத்து. ஏய் டேய்
சாமி
ஏ வேலை
வா வா. ஒரு கூட்டி கூட வந்த பாடுகா பையன். நீ சொல் நீ நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு. போய் போய் நீ வந்துக்கிற பாரு பஞ்சாயத்துக்கு.
ஐயோ எங்கன்னா நான் சாமி யாராவது கை வச்சு நீ
ஆமா எங்க ஜாதியார் வந்தாங்க கண்டு துணுமா வெட்டி விடுவாங்க உன்னை.
ஜக்கல் வந்துடுறாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா.
இரு.
நான் எங்க ஜாதியார்
ஏமா நான் சாமி சாப்பிட்டு போறேன். சாமியார் ரெண்டா வெட்ட போறேன்.
வெட்டு அந்த சாமியார் வெட்டினா ஒரு வெட்டு வெட்டு அந்த சாமியார் வெட்டு குறு கட்ட பாரு நெடு கட்ட பாரியா.
குறுக்க தான் வெட்ட போறேன். நெடுக்கு வெட்டினா உனக்கு மேல் பாக்கணுமா கீழ் பாக்கணுமா?
வெட்டு வெட்டு வெட்டு. எனக்கு கீ பாகம் தான் ஓணும். எனக்கு கீ பாகம் தான். எனக்கு கீ பாகம் தான். நான் மாத்த மாட்டேன். எனக்கு கீ பாகம் தான் ஓணும்.
ஐயோ பாத்தியா கீழ் பாக்கம் தான் ஓணுமா? கேட்டுக்கோ. ஏமா உனக்கா
நீ என்ன பெரிய மனுஷனா பார்த்து என்ன சொல்றீங்களா நான் ஒத்துக்கிறேன்பா.
தலைவாவெல்லாம் காமிப்பா பெரிய மனுஷனா போடி தெரியும். உன்னை மாரி ஆயிரம் பேர் பார்த்து நீ நான் எந்த காலத்தியா
பாப்படி நீ கேப் மாதிரி
எனக்கு ஏப்பா
போடி தெரியும்.
அடி ராஸ்கோல்.
ஐயோயோ உன் குடந்த நைட்டில் மாட்டி முழிக்கிற மாதிரி நான்.
அந்த எந்த அக்காத்துக்கு அவளுக்காக மாட்டேன் நீ.
நீ வாப்பா வாப்பா பெத்திருக்காத வாப்பா.
தோ தோ டேய் டேய் இதோ தோக்குற அப்படிங்கிறேன்.
ஏன் இங்க ஆடா
ஏமா திருப்பதி பாகத்துக்கு பவானி பாகம் திருப்பதி வர்றாங்க மற்ற பேரும்.
ஆமா எவ்வளோ பேர் வரீங்க?
கீழ் திருப்பதி மேல் திருப்பதி ஏறி வரோம்.
ஆமா ஆ யாருது?
ஏறும்போது முதல் தரிசனம் நம்மாவது இந்த அம்மாவது
அதெல்லாம் முடியாது. முதல்ல நான் வந்தேன், முதல்ல வந்து வைக்கிறேன் என்ன? ஐயோ நான் ரோசக்காரி, நான் மானக்காரி, பாயாரு பாயாரு போலே தர மணிகண்டா நான் ரோசக்காரி. இந்த ஊர்ல என்ன பேர்? ஐயோ என்ன நான் முதல்ல நான் முதல்ல வந்து நான் பாரு நாய் மேலே கத்துறேன்.
பாத்தனா இந்த பொம்பளை நாயே அளத்துறோம். அப்படி நாங்க எப்படி அளவோம் பாரு. மூடு பக்கத்தை படிக்க மாட்டாங்க இருந்தாலும் ஓடி போடுவாங்க வாங்க மூடும்.
நான் நம்பி வந்த சாமியார் என்ன முதல்ல பாய்
ஐயோ ஓய்வாதிரி ஓய்வாதிரி ஓய்வாதிரி.
ஆடி பாய் ஏழு
போட்டு என் சக்காத்தியா?
ம் ஆகட்டும்.
மணி வரைக்கும் கூத்தாண்டா கூட மிஞ்சி போனா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அது மணிக்கு இருக்காது. எதுக்கு எவ்வளோ போட்டுக்கிறீங்க?
சரி, அதான் அது அந்த அந்த அந்தபடி ஆகட்டும்.
அதுக்காக விட்டு போடல மாட்டா பாய்.
ஐயோ ராமா, என் தாலி அடி பாய் மூடா.
ஆகட்டும் தாண்டி. என்னடா
நான் எங்க பையன் தூக்கி மூட்டா லாப லாப லாபம் கோழிக்கிட்டா.
அதுக்காக ஒரு கதையா?
அந்த எந்த காலத்து போய் முதல்ல இருக்கணும்டா பாய். நான் நம்பி வந்தேன் இந்த சாமியார் நம்பி வந்தேன், நான் நம்பி வந்தேன், நம்பி நான் போறேன். இந்த சாமியார் போய் நான் பாய் நான் என் ஜாதியாரில் விட்டு இந்த இந்த பாய் போய் கட்டு.
ஐயோ பெரியவங்க சொல்றாங்க, டேய் கட்டா சுத்துற மாட்டை விட்டு வச்சிருக்க கூடாதான். சும்மா
என் சக்காத்தியா
முதல் தரிசனம் உனது.
ஆ அப்படி சொல்லு. முதல்ல இருந்துதான்
இந்த அம்மா இரு உந்துனது யோசனை பாடுற. இந்த அம்மாது முதல் தரிசனம்.
இல்லட்டா?
மேல வரமா சாமியார் பாக்குறோம்.
ஆ சரி.
சாமியார் பார்த்துட்டு உங்க கீழே மலையோட கீழே இறங்கும் போது மொட்டைச்சுன்னு உங்க ஜாதியார் மாதிரி குள்ளா போட்டு கீழே இறங்குறோம்.
ஆ ஆமா. ஆ இருக்கட்டும்.
இறங்கும் போது உன் தரிசனம், ஏழு தரிசனம். இந்த அம்மாவது இறங்கும் தரிசனம் உனது.
முதல் தரிசனம் யார்?
அந்த அம்மா
நான் இருக்க மாட்டேன். ஐயோ நான் இருக்க மாட்டேன்.
ஏமா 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 அஜித் பேர்.
நான் எவ்வளவு மானக்காரி வாத்தியார் கேட்டுப்பாரு, வாத்தியார் கேட்டுப்பாரு. நான் எவ்வளவு பெரிய மானக்காரி, எவ்வளவு பெரிய ரோசக்காரி, அடப்பாய் என்னால இருக்க முடியாது.
ஆமா காய் செல்வ வச்சுதாருன்னு அவன் தெரியும் உனக்கு.
டேய் டேய் மாதவன், அவள் போனால் போகட்டும் விடு.
சாமி சாமி நீ எப்போ பாரு நம்மள தாக்கு பிடிக்க முடியாது.
நீ அங்கிருந்து எங்க மூச்சு
இரு அதெல்லாம் விடுங்க வா. அட பாய் இரு கொட்டாதடா பாய். நான் சொல்றது கேட்ற முதல்ல இரு. யாரு யாருக்கு சக்காந்தி? யார் சொன்னியா? சொன்னியா? சோறு நாடி சொல்ற உனக்கு எங்க மூளை வேலை செய்ய போகுது? யாரு யார் சக்காந்தி?
முன்னாடி மாட்டி முழிக்கிற மாதிரி நானே அஜித்துக்கு முன்ன நான் தான் ஓடிட்டு போறேன் உன்னை விட்டுட்டு.
சக்காந்தி யாருக்கு யார் சக்காந்தி?
அந்த அம்மா தான் முன்ன வந்தாங்க.
ஆமா.
நீ தான் நம்ம சகால்த்தி.
ஐயோ நான் எவ்வளவு பெரிய மானக்காரி, எவ்வளவு பெரிய ரோசக்காரி, அவ போய் எனக்கு
ஆமா
ஏய் போயிட்டு ஐவாதிரி ஒரு கால் சாகம்.
சக்காந்தி நாவோ அடி போய் எந்த சக்காந்தியா?
ஐயே ஐவாதிரி டேய் ஏய் தலைமுறை மறக்கணுண்டி.
நீ தாண்டி ஐ ஐ காய் விட அடி தலையா காந்தி ரசின அடி போடி எந்த சக்காந்தியா?
இந்த மாதிரி இதை மாதிரி என்னடி என்னமோ ஐயோ என்ன
அதை வந்து பேச சொல்லு. நான் போய் பேச மாட்டேன். நான் ரோசக்காரி தானே, நான் ஜாதி விட்டு ஜாதி வந்து இந்த சாமியார் மேலே
டேய் ஐயோ வேலையே கொஞ்சம் வேணாம் அப்படி வெளியே அந்த ஆட்டக்காரன்
அவங்க வந்து பேச, நான் பேச மாட்டேன், நான் பேச மாட்டேன். அவளை கூட அக்காவா இருக்கட்டும், நான் பேச மாட்டேன்.
ஏய், நீ பத்து பேர் உட்காந்து தாலி கட்டி வந்தாலும் நீ
ஆ ஆட்டம்
ஐயோ நான் பேச மாட்டேன் பாய், நான் ரோசக்காரி அக்காவா கூட வச்சுட்டு சொல்லு. நான் நான் போய் ஐயோ நான் எவ்வளோ பேர் ரோசக்காரி, எவ்வளோ பேர் மானக்காரி, எவ்வளோ
அவர் அக்கா வச்சு ஐயோ அவங்க வர வீடு போய்
நான் ஜாதி விட்டு ஜாதி வந்து நான் பையனை நம்பி வந்து நான் நான் போய் பேச மாட்டேன். அவளை வந்து பேச நான் நானும் ஐயோ நான் போய் பேச மாட்டேன், நான் போய் பேச மாட்டேன். நான் எதுக்கு பேசுறேன், ஏன் பேசுறேன், ஏன் பேசுறேன்ற நான் நான் பேச
ஏமா
ஏத்துறாரே
மாட்டேன்.
ஓ நீ போ பேச
ஆட்டம்.
பேசாத மாதிரி நான் வர மாட்டேன்.
ஏய்,
அடி தங்கா வாடி நீ ஒரு கூட பாடிங்களாடி.
அக்கா மன்னிச்சிடுக்கா.
ஒரு அக்கா காரி வாங்கி தங்கச்சி கேட்கணும், தங்கச்சி வாங்கி அக்கா கேட்கணும்.
அண்ணா தான் நீ வாய் தந்து வாய்க்கு தரகடா.
வா அப்படி வா.
ஒரு பேச்சு பேசணும் பத்தியா உனக்கு பத்தியா?
ஏக்கமா எந்த மீது இருந்திடும் பெண்ணே கேளாய், தாய் கிழமை போல் எந்த தலைவாய் இந்த அமர்ந்து சீக்கிரமாக ஏழு திறந்த பட்டாடை போட்டு வாக்கு வெற்றிடம் அளிக்கும் மணிப்பெண்ணாய் இருந்திடாயே. கேளும் பெண்ணே ரங்கா, எம்மை கோரி வந்ததால் நீ அதை விரைவதாக சென்று தலைவாயின் பணியிலே அமர்ந்து வாக்கு வெற்றிடம் அளிக்கும் பணிப்பெண்ணாக இருக்க வேண்டும் என்று நிச்சயம் வரமளித்திருக்கிறேன்.
ஆமா ஆகட்டும் சுவாமி.
கேளும் பெண்ணே மங்கா, ஏற்றும் தரிசனம் உன்னுடைய தரிசனமாக இருக்கட்டும், இறங்கும் தரிசனம் நங்கை போய்விடைய தரிசனமாக இருக்கட்டும்.
சுவாமி
உங்கள் இருவருக்கும் என்னுடைய பூரண நல்லாசிகள்.
ஆமா
ஆனால் நீயோ கருவேப்பிலை இல்லாமல் படிக்கும் மலையடிவாரத்தில் நின்றாயல்லவா? நீ நின்ற இடமே திருச்செம்மாவூர் அலமேலு மங்காபுரம் என்ற பெயர் வைத்து வருகின்ற அடியார்களுக்கு அவ்விடத்தில் நின்று காட்சி தந்தருள்வாயாக. உங்கள் இருவருக்கும் என்னுடைய பூரண நல்லாசிகள். தரிசனம் கொடுத்தேன், எனது கைவரிசையும் கொடுத்தேன்.
வீடியோ எடுத்துட்டு ஒரு போட்டோ வச்சிருப்பா.
அரதானை போல் வந்து புதுசான காட்டி அண்டையை நிறுத்திய பெண்டாலை போல் கார்த்தி தரிசனம் கொடுத்தேன், எனது கைவரிசையும் கொடுத்தேன்.
அவர்தானே போல் அந்த புதுசான காட்டியா அண்டைய நிறுத்திய பெண்டாளை போல் காட்டியா.
இதுகாரம் பரிந்தும் திருமலை என்று அழைக்கப்பட்ட இந்த திருமலை நாம் பதியோடு மூவரும் இருப்பதால்
இந்த திருமலையானது பதியோடு மூவரும் காட்சியளிப்பதால்
இன்று முதற்கொண்டு திருப்பதி திருப்பதி என்று உலகத்தோர் போற்றும் அளவிலே வருகின்ற கோடான கோடி பக்தர்களுக்கு ஏற்றும் தரிசனம் மங்கை லட்சுமியாக இருக்கட்டும், இறங்கும் தரிசனம் நங்கை பூமியோட தரிசனமாக இருக்கட்டும்.
ஆமா ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும் சுவாமி,
உங்கள் இருவருக்கும் என்னுடைய பூரண நல்லாசிகள்.
ஆகட்டும்.
சபையோர்களே, மங்கை லட்சுமிக்கும் நங்கைக்கும் தரிசன சேவை கொடுத்ததோடு ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் என்று சொல்லக்கூடிய நாடகம் இத்தோடு முடிவுறுகிறது. இதுதான் அறிந்த மமதிய கார்த்தியங்களுடைய நாடகத்தை கண்டுகளித்து உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எங்கள் சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ ரேணுகாம்பாள் நாடகமன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி. அது மட்டும் அல்லாது இன்னும் மங்கள் லட்சுமிக்கும் நங்கை பூமிக்கும் ஆண்டவருக்கும் அருமையாகத்தான் இன்னும் அமரர் இன்னும் மண்ணு பிள்ளையா அவர்கள் நினைவாலே அற்புதமாக இங்கே மூவருக்கும் அருமையாக அழகு பட்டாடையும் அழகாக முக்கணி வர்க்கங்களும் மாலை மரியாதையோடு இங்கே ஆண்டவனுக்கும் மங்களட்சுமிக்கும் நங்கை பூமிக்கும் அத்தகைய நல்லவள்ளம் படைத்த பெரியார் மண்ணு பிள்ளையின் குடும்பத்தார் அத்தனை பேர்களும்.